என்னம்மா
என்னுடம்பு நோகுதம்மா, என்னுடம்பு நோகுதம்மா, ஏ இடுப்பு எல்லாம் வலிக்குதம்மா.
மாய் மாய் தம்மாய்
என்னோடம்பு நோகுதம்மா, ஏன் உடம்பு எல்லாம் நோகுதம்மா, இந்த இடுப்பு கொஞ்சம் வலிக்குதம்மா.
மாய் உதமாய்
அம்மா சுக்கான பாய்மரம்போ இங்கே சுழலுதம்மா என்னுடம்பு,
மாய் போய் பே
அம்மியதில் குளவியை போ ஏன் அடிவயற்றில் உருளுதம்மா, கல்லாக கணக்குதம்மா, கல்லாக கணக்குதம்மா, பெரு கல்லை போலே இருக்குதம்மா.
போ மா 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 தம்மா வேற தாளை
அம்மா பாடகங்கள் அணுகுகின்ற பழங்கள் எல்லாம் நோகுதம்மா,
தே மா
ஐயோ
ஏ பாடகத்தை கழற்றிடுங்கோ, அந்த பகவானுக்கு நேர்ந்திருங்கோ, மோதிரத்தை கழற்றிடுங்கோ, முக்கண்ணர்க்கு நேர்ந்திடுங்கோ, பிள்ளை பெற்ற தாய்மாரே, பிள்ளை பெற்ற தாய்மாரே, எனக்கு பிழைக்கும் மதி சொல்லுங்கம்மா.
கோ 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 ரே ரே மா
பிள்ளை பெற்ற தாய்மாரி,
ரே
ஐயோ
பிள்ளை பெற்ற தாய்மாரி, பிள்ளைக்கும் அதை சொல்லிடுங்கோ.
ரே கோ.
ஏ அம்மா மருத்துவம் பொறுத்தெலும்பு குறுக்கெலும்பும் பிடரி எல்லாம் நோகுதம்மா, சுக்கான பாய்மரம் போல் சுழலுதம்மா என்னுடம்பு.
யா உனக்கு இப்ப எப்படி இருக்குமா? அப்படிதான் இருக்கும். ஏமா பிரசவ வேதனை அப்படிதான் இருக்கும்மா.
ஆமா, அப்படிதான் இருக்கும்.
அப்படியா அம்மா மருத்துவ என்னால முடியலம்மா.
ஆ பொறாம பிடிச்சவா அப்படிதான் பேசுவ, நீ கண்டுக்கிடாத.
அப்படியா?
அப்படியா?
அவ பெத்து வாஞ்சிட்டால உன்னை பார்த்து அவளுக்கு ஏளனமா தான் இருக்கும்.
ஆ என்று சொன்ன உடனே
அவளால இனி அப்படி ஆக முடியாது பத்தியா?
ஆமா
அந்த வேதனை இருக்கதானே செய்யும்.
ஆமா, ஏன் நீயும் பாத்துட்டியோ?
பார்த்தாள் இந்த மருத்துவதியானவள்.
ஆ
ஆ
என்னை கையில எடுத்து என்ன செய்கின்றாள் பாருங்கள்.
என்ன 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 மோதி வயிற்றிலிட
எண்ணெய் போதி வயிற்றிலிட அடிபிடியால் வயிறழகி
ஆ
அடிபடியால் வயிறிலக சோர கண்ணி குடமுடைய அந்த தோகையர்கள் பிடித்திருக்க
சூர கன்னி குடமுடைய தோகையர்கள் பிடித்திருக்க கன்னி நல்ல குடமுடைய
குடமுடையே
குடமுடைய
கண்டாளையே மருத்துவமோ.
தேவமோ
கன்னி கூடமுடைய கண்டாளை மருத்துவமோ பொன்னின் கலமதிலே நல்ல சிங்கன் வாழை இலை போட அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்திடுவாமே.
கண்ணை கோடமுடைய கண்டாலே மருத்துவமோ பொன்னின் கலம் அதிலே சிங்கன் வாழை இலை போட
ஏ
ஆ
ஆ
எண்ணெய் ஓதி வயிற்றிலிட அடிபிடியாக வயிறிழகி சோர கன்னி குடமுடைய தோகையர்கள் விடைத்திருக்க கன்னி நல்ல குடமுடைய கண்டாள் இந்த மருத்துவதியானவள்.
ஆ சரி. பார்த்துட்டா.
அழகான ஒரு பெண் குழந்தை வந்து பிறக்கிறது.
சரி.
பெண் குழந்தை பிறந்தவுடனே குழந்தை எடுத்து பாலூட்டி சீராட்டி நீராட்டி குழந்தை பிறந்த பலாபலன்களை பார்க்க வேண்டும்.
ஆ சரி. ஒரு ஜோதிடரை வரவழைத்தார்கள்.
ஆமா,
வந்த ஜோதிடன் பாலால் பரல்களை கழுவி
கழுகி
பலகை மேலே பாவித்து ராசி நல்ல கிரகங்களை ஒன்றாக கணித்து சொல்லுகின்றான்.
எப்படி சொல்லுகின்றான்?
ஏ ஹரிகிருஷ்ண பாப்பா, உங்கள் குழந்தை பிறந்த பலாபலன்களை பார்க்கும் பொழுது பாலகியாள் பிறந்ததினால் வேறு குறைகள் இல்லை.
என்ன என்னையா எப்படி இருக்கிறது? பாலகியால் பிறந்ததினால் வேறு குறைகள் இல்லை.
போடு, பாலகியாள் பிறந்ததினால் வேறு குறைகள் இல்லை. பண்புடைய சர்ப்பதோஷம் ஒன்றிருக்குதையா.
பண்புடைய சர்ப்பதோஷம் ஒன்று இருக்குதையா.
சர்ப்பதோஷம் என்ற உடனே பாப்பானும் பயந்தே மனம் கலங்கி தடுமாறி தான சடை திருந்தா.
ரீ
என் மனமலங்கி தள்ளாடி
நாள் தீ
அவன் தானே சடைத்து இருந்தா
நாள்
மன்னவா, உங்கள் குழந்தையினுடைய பலாபலன்களை பார்க்கும் பொழுது எந்த ஒரு குறையுமே இல்லை.
என்ன என் பிள்ளெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
ஆனால் இந்த குழந்தைக்கு ஒரு சர்ப்ப தோஷமானது இருக்கின்றது.
ஆ ஐயா, அந்த சர்ப்பதோஷம்னா நாகதோஷம் தானே ஐயா?
ஆமா, என்ன
பச்சிளம் குழந்தைக்கே இருக்குமா
கண்டிப்பா இருக்கும் ஐயா.
ஐயா? ஜோசி ஜோசியரா, சர்ப்பதோஷம் தீரதுக்கு ஏதாவது வழி இருக்குமா ஐயா?
என்ன ஐயா, அதுக்கு ஒரே ஒரு சின்ன வழிதான் இருக்கு.
சொல்லுங்க, என்ன வழி?
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன?
கீரி பிள்ளை தன்னையுமே கிருபையுடன் பிடித்து,
கீரி பிள்ளை தன்னையுமே கிருபையோடு பிடித்து
அப்படி கிருபையுடன் பிடித்த நீங்கள் வளர்த்து வந்ததுண்டால் அந்த சர்ப்பதோஷம் தீரும் என்று ஜோதிடனும் சொல்ல,
தே லே லே
சர்ப்பதோஷ தீரும் என்று சோதிடனும் சொல்ல
ஏ மன்னவா, ஒரு கீரி பிள்ளையை பிடித்து தாங்கள் பெற்ற பிள்ளையோடு கீரி பிள்ளையை வளர்த்து வந்தால் நாளடைவில் சர்ப்பதோஷம் கொஞ்சம் கொஞ்சமா மாறிரும்.
என்னய்யா? ஆ ஆ அப்ப கீரி பிள்ளையா பிடிச்சு வளர்க்கணும்.
ஆமா ஆமா.
ஐயா ஜோதிடரே, நீங்க இதுவரையிலும் சொன்ன ஜாதகங்கள் போதும்.
ஓ போதுமா?
ஆமா, சென்று வாருங்கள் ஐயா, சென்று வாருங்கள்.
அப்படியா?
அந்த பர்ஸை வாங்கிட்டு போங்க.
ஆகட்டும்
உங்களுக்கு வேண்டிய வெகுமதியெல்லாம் அந்த பர்சுக்குள்ள இருக்கு,
சரி.
ஆகட்டும்.
வாங்கிட்டு போயிட்டே இருங்க.
ஆ
யாரு கேட்டாலும் கொடுக்காதீங்க. உங்க கைக்கு வந்தது உங்களுக்கு தான்.
ஆமா,
நீங்க ஜாதகம் கேட்டதுனால நாங்களா மனமுகந்து தந்தது.
வேணும்
ஆமா.
யாரா யாராவது வெளியே உள்ள ஆள் வந்து கேட்பாங்க, கொடுக்காதீங்க.
வேணுமாங்க, கொடுக்க மாட்டேன்.
ஆ உங்களுக்கு தான் இனி அது.
ஆகட்டுமே என்று சொன்ன உடனே
சரி,
சரி.
பார்த்தானே இந்த ஹரிகிருஷ்ண பாப்பானும் இந்த தோழி பெண்கள் எல்லாம் ஒன்றாகவே கூடி குழந்தையை அருமையாகவே பாலூட்டி சீராட்டி நீராட்டி மஞ்சள் நீராட்டி தங்க தொட்டிலில் கிடைத்து அருமையாகவே தாலாட்டுகின்றார்கள்.
அதாவது ஆ சரி, ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ, ஆரிரரி ஆரிரரி ஆரிராரோ.
ஆரிரரி ராரிரரி ஆரிராரோ, ஆரிரரி ராரிரரி ராரிராரோ.
பிறந்த பிள்ளை தனை எடுத்து நீராட்டி பாலூட்டி சீராட்டி நீருமாட்டி சீர்பெருகும் கிட்டினத்தாள் அம்மை என்று திருநாம பெயரதுவும் கூறிடுவா
சீர்வருகம் கிட்டினத்தால் அம்மையன்
என்று
திருநாம பெயரதுவோ கூறிடுவா.
சீர்பெருகும் ஸ்ரீவைகுண்ட பதியாளும் சீமாட்டி எழுந்தாகி கண்புறங்கா இந்த விதமாகவே பிறந்த பிள்ளைகளை எடுத்து
சரி
சரி
குழந்தை எடுத்து அருமையாகவே பாலூட்டி சீராட்டி நீராட்ட அந்த நேரத்திலே வார்த்தை இந்த ஹரிகிருஷ்ண பாப்பால்,
சரி. அதாவது குழந்தைக்கு சர்ப்பதோஷம் இருக்குதுல்ல,
ஆமா
அம்மா.
சர்ப்பதோஷம் தீரணும்னா கீரி பிள்ளை பிடிக்கணும்.
பிடிக்கணும்,
கீரி பிள்ளை பிடிக்க இந்த பிள்ளையில கூட்டு போ ஆகுமா?
ஆவாது ஆவாது.
தன் தரத்து தோழன்மார்கள் உயிர் தோழன்மார்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
உயிர் தோழன்மார்கள் இடத்திலே ஹரிகிருஷ்ண பாப்பான் வருகின்றான்.
அடே அப்பா, என்ன?
தோழன்மார்களே, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது உங்கள் எல்லோருக்கும் தெரியும்.
ஆமா எங்களுக்கும் தெரியும்.
பிறந்த குழந்தையின் பலாபலனை பார்க்கும்போது
சரி
என்ன ஆச்சு அண்ணே?
குழந்தைக்கு சர்ப்பதோஷம் இருக்கின்றதா?
அப்படியா அண்ணே?
சர்ப்பதோஷமானது தீர்வதற்கு ஒரு கீரி பிள்ளை பிடித்து வளர்க்க வேண்டும்.
ஆ கீரி பிள்ளை அண்ணே பிடிச்சிடலாமே, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போமா?
ஆமா. ஆ போவோமா?
ஆகட்டுமே என்று ஹரிகிருஷ்ண பாப்பானும் ஏழு தோழன்மார்களுமாகவே
சரி.
சரி.
கீரி பிள்ளை பிடிக்க வேணுமே என்று சொல்லி எங்கே வருகின்றார்கள் பாருங்கள்.
எங்கே?
எங்கே?
அருணகிரி மலையதிலே வந்து வேட்டையாடி
அருணகிரி மலையதிலே வந்து வேட்டையாடி,
போடு, அருணகிரி மலையதிலே வந்து வேட்டையாடி
வேட்டையாடி
அருணகிரி மலையதிலே வந்து வேட்டையாடி,
அங்கு கீரி காணாமல் அடிவரத்தில் இறங்கி அந்த ஆள் நடக்கும் பாதையோரம் கீரி வெள்ளை கண்டா.
ரோள் ஆள் ரோள்
ஆள் நடக்கும் பாதையோரோ கீரி புடைய கண்டா,
ஆள் நடக்கும் பாதையோரம் கீரி வெள்ளை கண்டார்.
நாள்
ஆள் நடக்கும் பாதையோட கீரி பிள்ளைய கண்டா,
கண்டாள்
கீரி பிள்ளை தன்னையுமே கிருபையுடன் பிடித்து அனந்தாயி பெண் கொடியாள் கரமதிலே கொடுத்தாள்.
அனந்தாயி பெண்கொடியால் கரமதில கொடுத்தாள்.
கொடுத்த உடல் பெண் கொடியாள் கோதை அவள் வாங்கி பெற்ற பிள்ளை தன்னுடனே
நே
பெண் கொடியும் வளர்த்து வாரா.
ஆள் நே
பெற்ற பிள்ளை தன்னுடனே அந்த பெண்கொடிய வளர்த்து வார.
ராள்
இந்த விதமாகவே பார்த்தாள் பாருங்கள் இந்த பெண்கொடியானவள்.
சரி. என்ன?
சொன்னவுடனே இந்த ஹரிகிருஷ்ண பாப்பானும் ஏழு தோழன்மார்களுமாக அருணகிரி மலையிலே வந்து வேட்டையாடி பார்க்கிறாங்க.
சரி. ஆமா, அங்க ஒரு இடமும் கீரி பிள்ளையே கிடைக்கல.
கீரி பிள்ளை காணாமல்
நம்ம மலையை விட்டு கீழிறங்கி அடிவாரம் தன்னிலே வருகிறார்கள்.
ஆமா ஆள் நடக்கும் பாதையோரும் அடிவாரத்தில் வந்து பார்க்கிறாங்க.
வந்து பார்க்கக்கூடிய நேரம் அங்க ஒரு கீரி புடையை கண்ணில் கண்டார்கள்.
அடே அப்பா, ஓ
அண்ணா, அந்த கீரி புடைக்குள்ள காது வச்சு கேளுங்க.
கேக்குறேன், சத்தம் கேக்குது, சத்தம் கேக்குது.
கீரி புள்ள குட்டி கீரி சத்தம் கேக்குதா?
ஆமா, கீரி பிள்ளையை பிடிச்சிருவோமா?
ஆமா.
ஆமா, நீ வசமா கையில துணிய சுத்தி அந்த பிடைக்குள்ள போடு.
பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு.
பிடிச்சிட்டியா?
ஆமா,
என்ன கீரி பிள்ளை தாங்கண்ணே.
அந்த கீரி பிள்ளையை கொண்டு அனந்தாயி கையிலே கொடுக்கின்றாள்.
நம்ம அனந்தாயி,
சரி.
ஓ
நம்முடைய பிள்ளையின் உயிரே இந்த கீரி பிள்ளை கையில தான் இருக்கு.
அப்படியாங்க,
நம் குழந்தைக்கு எத்தனை பாசமும் நேசமும் வைத்து வளர்த்து வருவாயோ
சரி
ஆமா.
அதே அளவு பாசத்தோடு இந்த கீரி பிள்ளையை வளர்த்து வர வேண்டும்.
சரிங்க, பத்திரமா பாத்துக்கிடுவேன்.
பத்திரமா பார்த்து வருவியாம்மா? உன் மேல உள்ள நம்பிக்கையில தான் இந்த கீரி பிள்ளைய வாங்கிட்ட ஒப்படைச்சிருக்கு.
அப்படியா?
கீரி பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீ தான் பொறுப்பு.
சரிங்க, ஆகாம பாத்துக்கிடுவேன்.
ஆகட்டும் என்று
ஆகட்டுமே என்று சொல்லி கீரி பிள்ளை அனந்தாயி கையிலே கொடுக்க, இந்த அனந்தாயி பெண்குடியானவள் தான் பெற்ற பிள்ளையை போலவே
சரி.
சரி.
அந்த கீரி பிள்ளையை அருமையாகவே வளர்த்து வருகின்றாள்.
எம் தன்னுடைய குழந்தையை குளிப்பாட்டக்கூடிய நேரம் கீரி பிள்ளையை குளிப்பாட்டுவா.
ஆமா,
தன்னுடைய பிள்ளைக்கு அலங்காரம் செய்யும் போது சிவி சிங்காரிச்சு பொட்டு வைக்கிறது மாதிரி இந்த கீரி பிள்ளையை அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு அழகு பார்த்து ரசிப்பா.
ஆ அழகு பார்த்து ரசிக்கிறார்.
இத்தனை அன்போடு வளர்த்து வரக்கூடிய நாளையிலே ஒரு நாளைய தினத்தின் போது இந்த
சரி.
அதாவது
குழந்தையானதை அன்பாக நீராட்டி
தொட்டிலே படுத்து தூங்க வைத்து விட்டு
நினைக்கிறாய் இந்த அனந்தாயியானவள், நம்முடைய கணவருக்கு கீரை குழம்பு வைத்து எத்தனை நாள் ஆகிவிட்டது.
ஆ
ஆமா.
மனுஷன் கீரை கறினா செத்துருவான்,
ஆமா, சும்மா சும்மா கேட்டுட்டே தான் இருக்கான்.
சாப்பாடுனா செத்துருவான்.
ஆ
அதுல கீரைன்னு சொன்னா உயிர் மனுஷனுக்கு.
அதனால கீரை அறுக்க வேணுமே என்று சொல்லி கீரை அறுக்கும் கத்தையும் எடுத்துக்கொண்டு கடவத்தையும் எடுத்துக்கொண்டு,
சரி எம்மா, தொட்டிலில் தூங்குச்சுல குழந்தை,
ஆமா,
ஆ
இந்த குழந்தைக்கு காவலா கீரி பிள்ளை அங்கே நிறுத்திவிட்டு கீரை அறுப்பதற்காக கை கடவும் கத்தி எல்லாம் எடுத்து இவ வாரா.
அடே அப்பா, இந்த நந்தாய் பெண்கொடியானவள் எப்படி வருகின்றாள் பாருங்கள்.
எப்படி
கீரையதுதான் அறுக்க போக வேணும் என்று சொல்லி,
என்று சொல்லி
போக வேணும் என்று சொல்லி,
போக வேணும் என்று சொல்லி
போக வேணும் என்று சொல்லி
கிருபையுள்ள அனந்தாயிதானோ,
நோய்
கிருபையுள்ள அனந்தாயிதானோ,
அந்த கீரை எதுதான் அறுக்க போக வேணும் என்று சொல்லி
நோய் என்று சொல்லி
போக வேணும் என்று சொல்லி
கிருபையுள்ள அனந்தாயிதானோ,
நோய்
கிருபையுள்ள அனந்தாயிதானோ,
நோய்
வாரவீதியானதையோ வானுதலாள் அறியாமல்
வானோதலால் அறியாமல்
வாசலடை தன்னை வாசல் நடை தன்னை கடந்தாளே.
ஏய்.
கீரை தோட்டம் தனிலே வந்து நாட்டமுடன் கீரை கொய்தாள்.
நாட்டமோடு கீரை கொய்தாள்.
துயர் வருவது அறியாமல் அந்த தோகை நல்லாள் அனந்தாயிதானோ
கீரை தோட்டம் மனதிலே நாட்டமோடன் கீரை கோதி
நாட்டமுடன் வந்து நின்று
துயர வருவதறியாமல் அவள் துயரை அறுவதறியாமல்.
இந்த அனந்தாயி பெண்கொடியானவள் கீரை அரைக்க வேண்டும் என்று சொல்லி வாசல் நடை கடந்து வரக்கூடிய சமயத்திலே ஆமா பள்ளியானது அடிக்கிறது.
சரி, அங்க கேபிளி அடிக்குதும்மா. இம்மா போவாத அனந்தாயி பிரச்சனை வரும்னு சொல்லி அடிக்குது.
சகுனங்களை கேட்டாளா இந்த நந்தாயி?
இவளுக்கு தேவை இன்னைக்கு கீரை, அதனால எப்படியும் போய் தான் ஆகணும்.
ஆமா,
ஆமா.
சகுனங்களை பார்க்காத இந்த நந்தாயானவள் கீரை தோட்டத்திலே வந்து கீரையானது பறித்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே அங்கே வீட்டிலே என்ன நடக்கிறது பாருங்கள்.
ஆ சரி, என்ன என்ன
ஊழ்வீதி என்படியாகாலே உற்ற நல்ல நாகமதை
உற்ற நல்ல நாகமதி
பாலகியை தீண்ட வேணோ என்று பாலகியை தீண்ட வேணோ என்று
அங்கே உள்வீதியின் படியாலே உற்ற நல்ல நாகமதி
உற்ற நல்ல நாகமதே
பாலகியை தீண்ட வேண்டும் என்று பாலகியை தீண்ட வேணும் என்று
பாலனுமே அப்பொழுது கரும்பாம்பாய் வடிவெடுத்து அந்த தொட்டில் கயிற்றின் வழியாக வரவே தொட்டில் கயிற்றின் வழியாக வரவே கண்டவுடன் கிரியது கடுகோபம் தானும் கொண்டு அந்த கண்டதுண்டமாக
கரும்பாம்பாய் வடிவெடுத்து கடுங்கவம் தானும் கொண்டு
அந்த பாம்பதையும் கடித்து கொண்டு கீறி
ஆள்
ஏ கண்டபோது கீரியது கடுங்கோபமாக கொண்டு
ஏ
கடுங்கோபம் தானும் கொண்டு
கண்ட தொண்டமாக வேதா
வேதா.
கண்ட தொண்டமாக வேதா.
தாள்.
இப்படி இருக்கும் பொழுது ஊழ் விதியின்படி யானை உற்ற நல்ல நாகமானது காலனானவன் கரும்பாம்பாகவே வடிவத்தை எடுத்து வாலகியே தீண்ட வேண்டும் என்று சொல்லி பாழறவம் தொட்டில் கயிற்றின் வழியாக இறங்கி வருகிறது.
ஆ சரி. ஆ இந்த பாம்பு வருவதை பார்த்தது கீரி பிள்ளையானது.
ஐயையோ, அனந்தாய் அம்மையானவள் நம்மையல்லவா காவலுக்கு வைத்து விட்டு சென்றாள்
ஏய், நம்ம காவல் இருக்கும்போது நம்ம கிட்டினத்தாலே தீண்டுவதற்கு நாகம் வருகிறது.
ஆ
அம்மா
என்று இந்த கீரி பிள்ளையானது
கடும் கோபமாக சீறி பாய்ந்தது.
பாம்பை கண்ட துண்டமாகவே கொன்றுவிட்டது.
துண்டு துண்டா வெட்டி போட்டு வாயெல்லாம் ஒரே ரத்த சோகை.
இனி இந்த செய்தியை தாயாரிடத்திலே நாமல் சென்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி கீரி பிள்ளையானது வாயில் இரத்த சோரையோடு வருகுதல்லோ கீரி பிள்ளை.
உடனே போய் சொல்லிருவோமா? என்ன செய்கின்றது? வருகதல்லோ கீரி பிள்ளை,
அந்த கீரை தோட்டமானதிலே வந்து கீரை தோட்டமானதிலே வந்து
தே தே
ஏ வாயில் ரத்த சோகையோடு வருகதல்லோ கீரியது.
வருகுதல்லோ கீரியது
கீரை தோட்டமானதிலே வந்து
வந்து
கீரை தோட்டமானதிலே வந்து
தே
அனந்தாயி காலை சுற்றி அழுதிடுமாம் கீரி பிள்ளை.
அழுதிடம் கீரி பிள்ளை
பார்த்தாளே அனந்தாயி தானோ,
நோய்
பார்த்தாளே அனந்தாயி தானோ.
நோய்
கிட்டேனத்தாள் என் மகளை கொன்றது ஓ கீரி பிள்ளை ஏ என்று சொல்லி அனந்தாயி தானோ,
கொன்றது கீரி பிள்ளை.
நோய்
என்று சொல்லி அனந்தாயி தானோ.
நோய்
ஐயா கிட்டினத்தால் என் மகளை கொன்றது கீரி பிள்ளை
கொன்றது ஓ கீரி பிள்ளை.
என்று சொல்லி அனந்தாயி
தானோ.
என்று சொல்லி அனந்தாயிதானோ.
பார்த்தா இந்த கீரி பிள்ளையானதே கீரை தோட்டத்திலே வந்து நந்தாயி காலை வாயில் ரத்த சோறையோடு சுற்றி சுற்றி வருகிறது.
சரி
அந்த நேரத்திலே கீரி பிள்ளையை ஏறிட்டு பார்த்தாள் இந்த நந்தாயானவள்.
வருகின்றது. ஆ ஐயோ,
ஐயையோ, இந்த கீரி பிள்ளையினுடைய வாயிலே ஒரே ரத்தமாக இருக்கிறதே.
என் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறா தெரியுமா?
இந்த கீரி பிள்ளையைத்தானே நம்முடைய குழந்தைக்கு காவலாக நாமல் வைத்து விட்டு வந்தோம்.
எம்ம போயும் போய் இது ஒரு மிருகம், ஒரு மிருகத்தை நம்ம காவலுக்கு வைத்தோமே, இந்த கீரி பிள்ளை நம்முடைய பிள்ளை கிட்டினத்தாலே கொன்று விட்டுதான் வருகின்றதோ.
ஆமா, ஆ கொன்று விட்டதே பகவானே என்று சொல்லி பார்த்தாள் இந்த நந்தாயானவள். என்ன செய்கின்றாள் பாருங்கள்.
ஆனவள் என்ன என்ன
கிட்டினத்தாள் என் மகளை கொன்றது ஓ கீரி பிள்ளை
கொன்றது கீரி பிள்ளை
என்று சொல்லி அனந்தாயி தானோ என்று சொல்லி அனந்தாயி தானோ
கிட்டினத்தால் என் மகளை கொன்றது கீரி பிள்ளை
கொன்றது ஓ கீரி பிள்ளை.
என்று சொல்லி அனந்தாயிதானோ, என்று சொல்லி அனந்தாயிதானோ.
சுற்றி வந்த கீரி தன்னை காலுக்குள்ளே தான் மிதித்து அந்த கீரையருக்கும் கத்தியது கொண்டே அவள் கீரி பிள்ளை கழுத்தறுத்து எறிந்தார்.
காலுக்குள்ளே தான் மிதித்து.
பார்த்தாள் இந்த நந்தாயானவள்.
ஆ
சுற்றி வந்த கீரி பிள்ளையை காலுக்குள்ளே மிதித்து வைத்து கீரை அறுக்கும் கத்தி கொண்டு கீரி பிள்ளையினுடைய கழுத்தை அறுத்தப்படி வீசி எறிந்தாள்.
சரி,
சரி.
ஐயோ,
எரிந்துவிட்டு வீட்டிலே ஓடோடி வந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே
ஆ அவள் கண்ட காட்சி என்ன தெரியுமா?
தொட்டிலே மகள் உறங்க பாம்பு துண்டாய் கிடக்க கண்டாள்.
பாம்பதுண்டாய் கிடக்க கண்டாள்.
ஏ கண்ட உடல் அனந்தாயி தானோ, கண்ட உடல் அனந்தாயி தானோ,
தொட்டிலே மகள் இருக்க பாம்பு துண்டாய் கிடக்க கண்டாள்.
பாம்பு துண்டாய் கிடக்க கண்டாள்
கண்டபோது அனந்தாயிதானோ,
தானோ.
கண்ட போது அனந்தாயி தானோ
நோ முட்டிடுவாள் மோதிடுவாள் முகத்தோடு அடித்தழுவார்.
முகத்தோடு அடித்தழுவாள்.
நான் என்ன பாவம் செய்தேனோ ஐயோ, நான் என்ன பாவம் செய்தேனோ ஐயோ. இப்பாவம் தீரவென்றால் பாவநாச கயத்தில் சென்று நான் பாவ தீர்த்தம் ஆடி வாரேன் மன்னா, நான் பாவ தீர்த்தம் ஆடி வாரேன் மன்னா.
பாவநாசகயத்தில் சென்று பாவம் தீரவென்றால் பாவநாசகயத்தில் சென்று
பாவநாச கயத்தில் சென்று
நான் பாவ தீர்த்தம் ஆடி வாரேன் மன்னா,
மன்னா.
நான் பாவ தீர்த்தம் ஆடி வாரேன் மன்னா.
இந்த நந்தாய் பெண்குடியானவள் வீட்டிலே ஓடோடி வந்து பார்க்க தொட்டிலே மகள் ஆனவள் தூங்கிக் கொண்டிருக்க பக்கத்திலே பாம்பானது கண்ட துண்டமாக இறந்து கிடப்பதை கண்ணிலே கண்டாள்.
பார்த்தபோது முட்டிடுவாள், மோதிடுவாள், கத்தி கதறி அழுதிடுவாள்.
மார்போடு அடித்தழுது மன்னவரிடத்திலே வருகின்றாள்.
என்ன சொல்லுகின்றாள்?
ஏ மன்னவா, நான் அறியாமல் இந்த கீரி பிள்ளையை கொன்று விட்டேன் மன்னவா, கொன்று விட்டேன் மன்னவா.
என்னம்மா என்ன ஆச்சு அண்ணந்தாயி? என்ன? ஆ
ஒரு கீரி பிள்ளையை கொல்வது ஆயிரம் மந்தனர்களை கொல்வதற்கு சமம் என்று சொல்லுவார்களே.
ஆமா உண்மைதானே.
ஏ மன்னவா, இப்பாவம் தீர வேண்டுமே என்று சொன்னால் நான் பாவநாச கையமதிலே சென்று பாவ தீர்த்தம் ஆடி வரட்டுமா?
என்ன என்ன அம்மா அனந்தாயி, கணவன் மனைவி என்று சொன்னால் ஒரு மனைவி செய்த பாவ புண்ணியத்தில் கணவனுக்கு பங்குண்டு, கணவன் செய்யும் பாவ புண்ணியத்தில் மனைவிக்கு பங்கு உண்டு.
என்ன? ஆ சரி. ஏ மன்னவா,
நீயே பாவம் செய்திருந்தாலும் கீர்பிள்ளை பிடித்து வந்தது நான் அல்லவா?
ஆ அப்படியா?
ஆடவர்கள் வீட்டில் இருக்க பெண்கள் சென்று தீர்த்தமாடுவது முறையாகாது.
அப்படி என்று சொன்னால்
நானே என்னுடைய தோழன்மார்களை அழைத்து தீர்த்தமாடி பாவம் தீர்த்து வருகிறேன் அனந்தாயி.
ஆ ஆகட்டும் என்று பார்த்தான் இந்த ஹரிகிருஷ்ண பாப்பால்.
சரி
அந்த ஏழு தோழர்கள் மார்களிடத்திலே வருகின்றாள்.
வந்து சொல்லுவான்.
அண்ணா தோழன் மார்களை, அனந்தாயி பெண்கொடியானவள் அறியாமல் கீரி பிள்ளையை கொன்று விட்டாள்.
என்னையா கீரி பிள்ளை இறந்துடுச்சா?
இப்பாவம் தீர வேண்டுமே என்று சொன்னால் நாமல் பாவநாச கைமதிலே சென்று பாவ தீர்த்தம் ஆட வேண்டும்.
ஆ ஹரிகிருஷ்ண அண்ணே வாழ்வோ தாழ்வோ நல்லதோ கெட்டதோ நம்ம எல்லாரும் ஒன்று போல இருக்கிறோம், கடைசிவரை ஒன்னாட்டே இருப்போம்.
என்ன ஆ ஒன்னா போமா?
ஆகையினால் நாம் ஒன்றாக சென்று தீர்த்தமாடி வரலாம்.
அந்த நேரத்திலே ஹரிகிருஷ்ண பாப்பானும் ஏழு தோழன்மார்களுமாக பாவநாச கயமதியிலே பாவதீர்த்தம் ஆடவில்லை.
மாக பாவதீர்த்தமாட வென்று
அந்த ஹரிகிருஷ்ண பாப்பாதானோ வரவே, ஹரிகிருஷ்ண பாப்பானோ வரவே.
ஹரிகிருஷ்ண பாப்பானோ வரவே, ஹரிகிருஷ்ண பாப்பானோ வரவே,
அறியாமல் செய்த குற்றம் அதிபரா பொறுக்க வேணும்
ஆதிபர பொறுக்க வேணும்.
என்று சொல்லி ஹரிகிருஷ்ண பாப்பா என்று சொல்லி ஹரிகிருஷ்ண பாப்பா.